வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க சித்தா டாக்டர் மதிப்புக்குரிய சதீஷ்குமார் சார் இருக்காரு. சார், ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்தீங்கன்னா இப்ப கரண்ட் இருக்காரு. அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அந்த காணொலியை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த காணொலியை பார்த்துருங்க. கூட்டம் பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. இங்க எல்லா சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. இப்ப அந்த காணொலியை பாருங்க. நேர்களே பாத்தீங்கன்னாக்கா சார் பாத்தீங்கன்னாக்கா ரமேஷ் சார் ஒரு போலீஸ் அதிகாரி. இப்போ பாத்தீங்கன்னாக்கா அவர் டியூட்டில இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா என்ன பிரச்சனையால வந்தாரு, ரெட்டினோபதி எப்படி குணமாச்சு அப்படின்றத சார் பாக்கணும் மக்களுக்கு சொல்ல போறாரு. ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனையால அவசப்பட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சார் கொடுக்குற ஸ்பீச் வந்து கொஞ்சம் பூஸ்டப்பா இருக்கும், பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் உங்க பேரு சார்?
ரமேஷ்.
ரமேஷ் சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது சார்?
எனக்கு retinalproblem 2019ல இருந்து இருக்கு.
2019ல இருந்து retinalproblem இருந்தது.
ஆமா. ஆமா.
சார், இதுக்காக நீங்க எத்தனை மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க?
இது வரைக்கும் 5 மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
சார், அங்கெல்லாம் என்ன சார் சொன்னாங்க?
ஆப்ரேஷன் தான் பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டு ஒரு 6 மாசம் நல்லா இருக்குது. 6 மாசத்துக்கு மேலே அது மறுபடியும் அதே ப்ராப்ளம் தான் வருது.
அதே ப்ராப்ளம் வருது.
ஆமாம், கேட்டால் சுகர் அதிகமாகிடுச்சு, ஹை ப்ரெஷர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் தான் பண்ணுறாங்க.
ஓ.
வேறு எதுவும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகல. அப்புறம் இது ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் 8வது மாதம் வந்துட்டு போனேன். 7/8/2024 வந்துட்டு போனேன். டாக்டர்ஸ் யாரும் பார்க்க முடியல. அதனால் இங்கே இருந்து பேசி இவங்கள வச்சு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு போனேன். இது 15 நாளில் கண்ணு retinalproblem clear ஆயிடுச்சு. டியூட்டியில் தான் இருந்தேன். இப்போ 3 மாதம் நல்லா இருக்குது. இப்போ செக்கப்புக்கு வந்து மறுபடியும் செக்கப்புக்கு வந்து
செக்கப் நேரில் பார்த்தீங்கன்னாக்கா சாருக்கு 2 வருஷமா சார்?
5 வருஷமா இருக்கு.
5 வருஷமா.
2019.
2019ல இருந்து ரெட்டினோபதி இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அங்க பெருசா அவருக்கு வந்து குணமாகல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாள் சார் சரியாச்சு?
இப்போ 8, 9, 10 2 டைம் வாங்கி.
வாங்கியிருக்கீங்க. நேரில் இங்க வந்து 3 மாசத்துல அவருக்கு ரெட்டினோபதி சரியாயிடுச்சு. இப்போ நல்லா கிளியரா இருக்கு. செக்கப்காக வந்திருக்காரு. சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இப்போ நிறைய பாத்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைகள் பெரியவங்க வரையும் பாத்தீங்கன்னா அந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா, ப்ரெஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, அப்படி நிறைய பேர் பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டுக்கிறாங்க, நிறைய அவசரப்படுறாங்க கண் பிரச்சனையால. அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
நீங்க ஒரு டைம் வந்து இங்கே செக்அப் பண்ணி திருப்தியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நல்லதுன்னு நினைக்கிறீங்க. நேரில் பாத்தீங்கன்னாக்கா இப்போ கரண்ட்ல இருக்கிற காவல்துறை அதிகாரி பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு ஃபீட்பேக் கொடுத்திருக்காரு. ஏன்னா இவர் சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப உண்மை. உங்களுக்கும் கிட்ட பார்வை பிரச்சனை இருக்கு, தூர பார்வை பிரச்சனை இருக்கு, கண்ணுல குளுக்காம இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொன்னா பயப்படவே வேண்டாம். கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. இங்க படிச்சு பட்டதாரி மருத்துவர்கள் ஏறக்குறைய 5-6 பேருக்கு மேல இருக்காங்க. அவங்க கொடுக்கிற கண் மருந்துகளையும் மற்ற மருந்துகளையும் நீங்க எடுத்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை மட்டும் அனைத்து பிரச்சனையும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. இங்க கிட்னி ஃபெயிலருக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சுகருக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. HbA1c எல்லாம் ரொம்ப நார்மலா இருக்குது. இன்சுலின் படிப்படியா குறையிற அளவுக்கு இங்க பாத்தீங்கன்னா நல்ல சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. பேரலைஸ்க்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அனைத்து வகையான நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க. கண்டிப்பா தேவைப்படுறவங்க கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சார், காணொலியை பார்த்திருக்காங்க மக்கள்.
அவரு ரெட்டினோபதி பிரச்சனை 2019ல இருந்து இப்ப கண் கண்ணாடி இல்லாம சூப்பரா இருக்காரு. கண் கண்ணாடி தூக்கி போட்டாரு. ரொம்ப அருமையா இருக்காரு. பேட்டிங் கொடுத்திருப்பாரு. இது எப்படி சார் சாத்தியம்?
ஆக்சுவலா டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னாவே மருந்து இல்லைன்னு நினைப்பாங்க. ஏன்னா கண் நரம்பு பாதிக்கப்படுறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. லாங் டர்மா சுகர் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னாக்க, அந்த ரெட்டினா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விழித்திரை. அந்த விழித்திரையில இருக்கிற ரத்த குழாய்கள் வந்து சிதைவடைஞ்சு, சிதைவடைகிறதுனால நமக்கு பார்வை இழப்பு வந்து ஏற்படுது. ஸோ இதனால அவங்களுக்கு கண்ணு தெரியாம போகுது. நம்ம அவங்கள ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போதே தெரியும், அந்த ரத்த குழாய்கள் வந்து சிதைவடைந்து முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சா இருக்கும்.
ஓ ஓ
ஸோ நான் அதனால அந்த சர்க்குலேஷன் இல்லாம பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து அந்த பார்வை இழப்பு வந்து ஏற்படுது. நாம இங்க உள் மருந்தா என்ன கொடுக்குறோம் அப்படின்னாக்க, அந்த நரம்புகள் வந்து வன்மை அடைகிறதுக்கும் அந்த ரத்த குழாய்கள் வந்து சீரடைகிறதுக்கும் உள்ள மருந்துகள் நம்ம கொடுக்கும்போது அந்த பார்வை வந்து நமக்கு நார்மல் ஆகுது.
நேரில் உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா இங்க பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. இவங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனை மற்ற பிரச்சனைகள்லாம் வந்திருக்காங்க. சார் பாத்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சையில கொடுத்துருக்காங்க. சாரோட பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 டாக்டர் படிச்சு பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டீமா ஒர்க் பண்றதுனால சார் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா சிகிச்சை கொடுத்துட்டு வராரு. இதுக்கு மட்டும் இல்லைங்க, பேரலிஸ் அதாவது பக்கவாதம், கிட்னி ஃபெயிலர், அப்புறமா லிவர் ஃபெயிலர், அப்புறமா கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை, அதுக்கப்புறமா ஹார்ட் பிரச்சனை, அதுக்கப்புறம் பேரலிஸ்னால் வந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், சளி சளி சார்ந்த பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, முக்கியமா சுகர், அதுக்கப்புறம் பிபி, இது மாதிரி போல எல்லா அனைத்து பிரச்சனையும் சித்த மருத்துவ முறையில் நல்லா சிகிச்சை கொடுத்துட்டு வராரு. அனைத்து மருத்துவர்களையும் பாருங்க, அவர் கொடுக்குற மருந்துகளையும் எடுத்துக்கோங்க. ஒரு டைம் சாரையும் வந்து பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கோங்க சார். நன்றி சார்.
நன்றி நன்றி.